அன்று விவேகானந்தர் சொன்னது போல கடவுளை நீ எங்கே பார்க்க வேண்டாம், ஒவ்வொரு உயிரையும் நீ கடவுளா மதி, அவன் அமைந்த ஆலயம் என்ற நிலையில் நீ எண்ணு. ஆகவே நீ அவனை மதி என்று நேரு சொன்னான். அவர் சொல்லவே யாரும் மதிக்கவில்லை. விவேகானந்தர் அதுதான் சொன்னார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் போகும்போது கடவுளை நீ இப்ப காட்டுகிறார், நான் கடவுளை காட்ட முடியாது, நீ உணரலாம் தான் சொன்னார். நீ நுகர்வது உன் உடலுக்குண்டு அது உள்நின்று இயக்கும் கடவுள் தான். அது உணர்ச்சி ஊட்டுவது அந்த கடவுளின் உணர்ச்சி மூலியமாக தான் பார்க்க முடியாது, நீ கண்ணில் பார்க்க முடியாதுன்னு. அப்போதான் விவேகானந்தர் எடுத்து சொல்ல ஆரம்பித்தார். அவருடைய பாடத்தை இப்ப திருப்பி எடுத்து இவங்களுடைய சுபங்களும் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஞானிகளும் திறக்கின்றனர். ஒவ்வொரு உயிரும் நீ கடவுளாக எண்ணும். ஆக அந்த உணர்வின் தன்மை பண்பு கொண்ட நிலை உயர வேண்டும் என்ற எண்ணம். அந்த உணர்வை உன்னை வழிகாட்டும், அதன் வழியே உனக்கு நல்வழி காட்டும். ஆக அன்பை வளர்க்கும். ஆக கடவுளை நீ அங்கே பார்க்கலாம். அவர்கள் நலம் பெற வேண்டும் என்றால் அதே உணர்வு உனக்குள் உள் நின்று இயக்குகின்றது. அது கடவுளாக உன் எண்ணத்தை சீர்படுத்துகின்றது, நல்வழி காட்டுகின்றது, பகமுணர்வை மாற்றுகின்றது, பகமையற்ற வாழ்க்கை வாழ்கின்றது என்ற நிலையில் விவேகானந்த பாடங்களை படித்துணர்ந்த கற்றுணர்ந்த உணர்வு உணர்ந்தால் தன் குடும்பத்தில் எப்படி பற்று வைக்க வேண்டும் என்றும், அரசியல் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், பக்தி மார்க்கங்கள் எப்படி இருக்க வேண்டும், ஆலயத்தில் எப்படி நீ பண்புகளை செலுத்த வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் மூளை படிக்கிறாங்க, எடுக்கிறாங்க, மூலையில் போட்டு வச்சிடறாங்க, படிக்கிறாங்க, போட்டு மூலையில போட்டுறாங்க. கோயிலில் போட்டால் எப்படி நீ வணங்க வேண்டும், நீ கடவுளை எப்படி பார்க்கின்றாய், நீ தெய்வத்தை எப்படி பார்க்கின்றாய், எதன் வழி நீ நேசிக்கின்றான், எதன் வழி கடவுள் உனக்குள் இயக்குகின்றான் என்ற நிலை தெளிவுற கோரியுள்ளான் விவேகானந்தர். அதையாவது நாம் இன்றைக்கு எடுத்திருக்கோமானா இல்லை. அவரை பற்றி புஸ்தகங்கள் பல வரும். அதெல்லாம் எனக்கு ஒரு பழப்புக்கு வரும். பார் விவேகானந்தர் பார்வார் என்ற பேச்சுகளை பேசுவோம். ஆனால் உண்மை நிலையை நாம் கடைபிடிக்கும் தன்மையை இழந்துள்ளோம். ஆகவே விஞ்ஞான உலகில் இன்று எங்கேயோ சென்று விட்டது. மரபு அணுகளை வைத்து எப்படி எப்படி வாழுகிறது என்று. ஆகினால்தான் இன்றைய நிலையில் மனிதன் தீமைகள் அகற்றிய உணர்வின் தன்மை dhruva நட்சத்திரமா இருக்கும். அந்த மரபின் அணுவை நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் உருவாக்கி பகமையை மாற்றி பிறவில்லா நிலைகள் அடைய முடியும் என்ற தன்னம்பிக்கை கொண்டு விநாயகர் தத்துவத்தை கூட்டினான் அன்று அகஸ்தியன். அந்த மரபு அணுகளை நாம் பெற முடியும். ஏன் உங்களுக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் போயிடுச்சு? அதன் வழி இந்த மரபு அணுக்கள் வளர்ந்து கொண்ட பின் இந்த புற அணுக்களின் தன்மை அங்கே காட்டப்படும் உயிரென்ற நிலை, ஒளி என்ற உணர்வை அறிவென்று தெரிந்து கொண்ட உணர்வை அங்கே தீமைகளை கரைக்கி வைத்து உணர்வு ஒளியாக மாற்றும் நிலை பெற்று அதிலிருந்து வரக்கூடிய மரபு அணு நாம் மூதாதையர்கள் எங்கே செல்லப்படும் போது நம்மை காத்திட வேண்டும் என்ற உணர்வு மரபணு நம்மை தீமையை அகற்றி நம்மை காக்கும். இதை நிலை பெறச் செய்வதற்குத்தான் இன்று துருவ அந்த இன்றைக்கு பௌர்ணமி நாள் என்று ஆன்மாக்களை மூதாதைகளை saptarishi மண்டலத்துடன் இணை செய்தார். நஞ்சினை கரைத்துவிட்டு அதன் மரபு அணுவின் தொடர்புண்டு நாம் இயங்கும் போது நமக்குள் நஞ்சை கரைத்துவிட்டு உணர்வு ஒளி என்று பாசத்துடன் பற்றுடன் வளர்ந்த இந்த உணர்வுகளை நமக்குள் வளர்க்க முடியும். தன்னம்பிக்கை கொள்ளும். சுட்ட சாம்பலை கரைத்துவிட்டு மோட்சத்துக்கு அனுப்பிவிட்டேன் என்று விநாயகர் கோயிலுக்கு போய் மோட்ச தீபம் ஆக்காதல்ல.
மரபணுகளை பெறுவதற்கு அந்த விநாயகர் தத்துவத்தை கூட்டினார். ஆக நஞ்சினை வென்றுட்டு மனிதன் உடலுக்குள் ஒருவருக்கொருவர் சேர்ந்தாலும் அவனுக்குள் பகைமை உணர்வை மாற்றிவிட்டு ஒளி என்ற உணர்வினை உருவாக்கி அந்த ஒளியின் சரீரமாக நிலை கொண்டுள்ளான் dhruva நட்சத்திரமாக. அவன் அனைவரும் இது எளிதில் பெற முடியும். அந்த அருஞானத்தை நமக்குள் பெற முடியும். மனிதனுக்குள் வரும் இருளை அகற்ற முடியும். மெய்ப்பொருள் என்றை காண முடியும். இந்த உடலுக்கு பின் பிறவில்லா நிலையை அடைய முடியும். அந்த நிலையை அடைய செய்வதற்குத்தான் இப்போது நாம் தியானிக்கப் போகின்றோம். ஏதோ சாதாரணமாக சொல்றேன் என்ன வேண்டாம். உணர்வின் அழுத்தத்தால் நுகரச் செய்து உணர்வின் அணுக்களாக உங்களுக்குள் உருவாக்கி நினைகொண்டு அதை வளர்த்து கொண்டால் உங்களுள் வரும் பகமையை மாற்றி பேரருள் என்ற உணர்வை ஊட்டி இனி பிறவில்லா நிலைகள் வாக்கலாம். குடும்பத்தில் பற்றும் பண்பும் ஊங்கி வளர்க்கச் செய்யலாம். பரிவுடன் ஒன்றி வாழச் செய்யலாம். பரிவான நிலைகள் வாழவும் முடியும். பரிவால் வரும் தீமைகள் அகற்றும் வல்லமையும் பெறுகின்றீர்கள்.